இரட்சகர் பிறந்தாரே, இரட்சகர் பிறந்தாரே. இன்னைக்கு சர்ச்சில் கிறிஸ்துமஸ் ப்ரோக்ராம் ரொம்ப என்ஜாய்மெண்டா இருக்கே. போன வருஷத்தை விட இந்த வருஷம் வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. என்ன என்ன நம்ம ட்ரெஸ் மாதிரி இருக்கே, ஒரு தடவை தானே துவைச்சோம், யாருக்கு தெரிய போகுது இது தீபாவளி ட்ரெஸ். சரி, நம்ம மேக்கப் போட்டு கலர் பண்ணிக்கலாம். ஒரு மணி நேரமா டச் பண்றேன், சைனிங்காவே ஆக மாட்டேங்குது. மணி வர ஒன்பதாச்சு, எட்டு மணிக்கு ஆரம்பிக்குதுன்னு சொன்னாங்க. நம்ம கஷ்டம் நம்மளுக்கு தான் தெரிய போகுது, பாஸ்டரை பார்க்க தெரிய போகுது. இந்த கண்ணாடி முன்னாடி வந்து நின்னாலே போதும், நேரம் போறதே தெரிய மாட்டேங்குது. வெளியே போனாலே பொல்யூஷன் பொல்யூஷன் பொல்யூஷன்.
எலிசபெத்,
யாரு?
நான் தான் உன்னோட ஏசப்பா.
ஏசப்பாவா? நாங்க உங்க பர்த்டேக்கு சர்ச்சுக்கு கிளம்பிட்டு இருக்கோம், நீங்க எங்க இருக்கீங்க?
ஆமாமா, எல்லாரும் கிறிஸ்துமஸ் ப்ரோக்ராம எப்படி செலிப்ரேஷன் பண்றாங்க பார்க்கலாம்னு வந்தேன். நீ ரொம்ப அழகா மேக்கப்ல செலிப்ரேஷன் பண்றியே.
சரிங்க ஏசப்பா, வந்ததும் வந்துட்டீங்க, வாங்க ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம். போட்டோவை இன்ஸ்டால போட்டோம்னா லீவ்ஸ் பிச்சுக்கோ லைக் சல்லிக்கும். இந்த கிறிஸ்துமஸே கமெண்ட்ல தான். சரிங்க ஏசப்பா, நீங்க பாருங்க, நான் சர்ச்சுக்கு கிளம்புறேன்.
ஏமா ஏமா பைபிள் விட்டு போறமா?
பைபிள் தான் வச்சிருக்கேன் ஏசப்பா.
அது பைபிள் இல்லம்மா, மேக்கப் கிட்.
ஐயோ, ரெண்டும் ஒரே கலர்ல இருக்கிறதுனால தெரியல ஏசப்பா. சாரி ஏசப்பா, சாரி ஏசப்பா, பாய்.
இந்த மனுஷனை மீன் வாங்கிட்டு வர சொன்னா மாலை குடிச்சிட்டு வர மாதிரி இவ்வளவு நேரம் பண்றாரு. பிரியாணி என்ன வாசனையே வரலையே. இன்னைக்கு பிரியாணி டபுள் பாய் சொல்லி கொடுத்த மாதிரியே வந்துடும். காஷ்மீர் சில்லி பவுடர் போட சொன்னாரே, இப்போ இது வேற எங்க வச்சேன்னு தெரியல. அப்பதான் கலர்ஃபுல்லா வரும்னு சொன்னாரு.
மணி வேற என்னாச்சு? மணி எட்டாச்சு, இன்னும் பிள்ளைங்க தூங்கிட்டு இருக்காங்க. ஏன் பாப்பா தம்பிங்களா ஏந்திருங்க. நான் என்ன ஃப்ரை பண்ணோம், சிக்கன் கிரேவி பண்ணோம். அப்பா நம்ம சமையல் அறையிலேயே உட்கார வச்சிருவாங்க போலயே. நான் இந்த மூணு மாசமா சர்ச்சுக்கே போல, இன்னைக்காச்சும் போலான்னு பார்த்தா இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்க. எழுந்துருங்க.
அன்பினா, நான் தான் உன்னுடைய ஏசப்பா.
யாரு? ஏசப்பா நீங்களா?
ஆமாமா, எல்லாரும் கிறிஸ்துமஸ் எப்படி செலிப்ரேஷன் பண்றாங்கன்னு பார்க்கலான்னு வந்தேன். நீ ரொம்ப அழகா சமையல கொண்டாடுறியே, இன்னும் சர்ச்சைக்கு கிளம்பலையா?
இதோ கிளம்பிட்டு ஏசப்பா, முடிஞ்சு தம் மட்டும் போட்டுறேன்.
என்னது தம்மா?
ஒரு ட்ரெஸ் எல்லாம் போட்டு கிளம்புறேன்.
இன்னைக்கு எங்க சர்ச்சில் கிறிஸ்மஸ்ரா. எங்க சர்ச்சில் நான் தானே புது ட்ரெஸ் போட்டு கலக்க போறேன். போன வருஷம் கிறிஸ்மஸ் போனேன், அதோட இந்த வருஷம் தான் போறேன். ஏசப்பா கிட்ட போய் என் தேவையெல்லாம் கேட்க போறேன்டா. நான் ஜெபிக்காமே ஆசீர்வாதமா இருக்கணும். ஏசப்பா காணிக்கை கொடுக்குறவங்க பணக்காரனா ஆகணும். நான் சர்ச்சில் நடக்கிற ஜபத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன், ஆனாலும் போக முடியல. ஆனாலும் சந்தோஷமா சமாதானமா இருக்கணும். இதாண்டா என் ஆசை. இன்னைக்கு மாத்திரம் நான் கிறிஸ்தவனா இருக்கேன்டா.
சர்ச்சுக்கு போகாம ஏசப்பா தெளிவா உன்னுடைய ஆசையில கேட்கிறேன்.
மெரிதாசன்,
யாரு?
நான் தான் உன்னுடைய ஏசப்பா.
ஏசப்பா நீங்களா? சர்ச்சுக்கு தான் ஏசப்பா கிளம்பி வந்தேன். ரெடி ஆயிட்டேன் ஏசப்பா.
மெரிதாசன், நீ உன் கர்த்தராகிய தேவனிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இதுதான்ப்பா உண்மையான கிறிஸ்துமஸ்.
சரிங்க ஏசப்பா, சாரி ஏசப்பா.
எழுந்துருங்கடா. டேய் எழுந்துருங்கடா, பிரேயர் வர டைம் ஆச்சு. நம்ம ஏழு மணிக்கே போய் ஆகணும். எழுந்துருங்கடா.
ஆராதனா,
ஏசப்பா வாங்க வாங்க.
பரவாயில்லையே, என்னை கண்டுபிடிச்சிட்ட. ஏமா ரொம்ப ஆர்வமா நேரமா சர்ச்சை கிளம்புற?
ஏசப்பா, நீங்க எங்களுக்கு பிடிச்ச எல்லாம் தந்திருக்கீங்க ஏசப்பா. அதனால உங்க பேப்ப நாங்க ஜாலியா கொண்டாட போறோம் ஏசப்பா.
சரி, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா. என் மேல உண்மையா அன்பு வச்சு நீ என்னை ஆராதிக்க வரதை குறிச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். சமாதான பிரபுவாகிய இயேசு உங்களை இந்த ஆண்டில் சமாதானத்தில் நிரப்புவாராக. சபையாகிய நாம் மற்றவர்களுக்கு இந்த சமாதானத்தை கொண்டு சொல்கிற செய்தியை நாம் அறிவிக்க வேண்டும். அதுவே நல்ல கிறிஸ்துமஸ். இந்த நாளிலே நாம் ஆராதிக்கிற ஆராதனை, நாம் கேட்கப் போகிற வார்த்தை, நாம் ஐக்கியப்படுகிற எல்லா காரியத்தில் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அநேகம் நம் மூலமாய், நம் சபை மூலமாய் கர்த்தரை அறிந்து கொண்டு சமாதானத்தால் நிரப்புவார்களாக. நாம் யாவரும் இந்த கூட்டத்தை ஆசீர்வதிக்கும்படி கண்களை மூடி ஜெபிப்போமா?
என் பிள்ளைகளே, உங்களுக்கு சமாதானத்தை உண்டாக்கும்படி உங்கள் மேல் இருந்த அக்கினியை நான் எடுத்துக்கொண்டேன் எடுத்துக்கொண்டேன் அல்லவா? உங்களை ரட்சித்தேன், உங்களை விடுவித்தேன், உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்திருக்கின்றேன். உங்கள் அழைப்பை, இந்த சமாதானத்தை, சுவிசேஷத்தை அநேகருக்கு நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். உங்களை ஆலயத்திலே நாட்டியிருக்கின்றேன். ஆனால் நீங்கள் என் இன்னும் ஆசீர்வதித்து ஆசீர்வதித்தையே தொடுகிற தேடுகிறார்கள். என்னுடைய அழைப்பை இன்னும் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். இன்னும் என்னுடைய அருமையான ஜனங்களே, நாங்கள் சமீபமாய் இருக்கிற இந்த காலத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு கொடுத்த தாலந்துகளை பயன்படு தாலந்துகளை பயன்படுத்துங்கள். இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை கொண்டாடுகிற நீங்கள் என்னை குறித்தும் என் ரட்சிப்பை குறித்தும் அநேகருக்கு சொல்லுங்கள். அநேகரை பரலோகத்திற்கு நேர் வழி நடத்துங்கள். இதே நான் சீக்கிரமாய் இதோ நான் சீக்கிரமாய் வருகின்றேன். பூமியின் நியாயம் தீர்க்கும்படி பிதா என்னை அனுப்புகிறார். ஆயத்தமாகுங்கள், ஆயத்தப்படுங்கள்.